Hello friends, welcome to Varnam சமையல். இன்றைக்கி நம்ம கொண்டக்கடலை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதாவது சுண்டல் குழம்பு. அதுக்கு தா தாளிக்கு தேவையான பொருள் பட்டை, கிராம்பு, சீரகம், பெரிய வெங்காயம் மீடியம் சைஸு ரெண்டு, நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன், மீடியம் சைஸ் தக்காளி மூணு தக்காளி நம்ம அதை மிக்சி ஜாரில் அரைச்சிக்கலாம். அரைச்சி ஊற்றினா தான் டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. கால் மூடி தேங்காய், அதுக்கு அதுக்குள்ளே அரை ஸ்பூன் சோம்பு போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ தேவையான மசாலா பொருட்கள்: மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், கரம் மசாலா ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன், மஞ்சள் தூள் கால் ஸ்பூன், உப்பு ரெண்டு ஸ்பூன். கொண்டக்கடலையை ஓவர் நைட்டு நம்ம நல்லா ஊற வச்சுக்கணும். ஊற வச்சு குக்கரில் ஒரு ஆறு ஏழு விசில் விட்டோம்னா நல்லா சாஃப்டாயிரும். பாருங்கள், இப்படி நம்ம கையில் அமுத்தி பார்த்தோம்னா இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கணும். இப்போ ஒரு வடைச்சட்டியில் மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிடணும். அதுக்கு தாளிக்கு தேவையான எடுத்து வச்ச பொருளை நம்ம போட்டுக்கலாம். அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் போட்டுக்கலாம். கருகாப்பில் கொஞ்சம், அதை நல்லா நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். வெங்காயம் இந்த மாதிரி வணங்க பாதி வணங்கினதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அடியில் பத்துற மாதிரி இருக்கும். அதனால் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா இஞ்சி பூண்டு வாசம் போகிற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வாசம் போனோடனே நம்ம அரைச்சி வச்ச தக்காளியை உள்ளே ஊற்றிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும்.
இப்போ இதுக்கு தேவையான மசாலா போட்டுக்கலாம். மிளகாய்த்தூள், கரம் மசாலா, நான் இந்த ஸ்பூனில் மல்லித்தூள் எடுத்திருக்கேன். இதில் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் இப்போ எடுத்துக்கோங்க. மஞ்சள் தூள், உப்பு எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இது மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா இது மாதிரி மிக்ஸ் பண்ணி எண்ணெய் பிரிஞ்சு வரணும், மசாலா வாசமெல்லாம் போயிடணும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கொஞ்ச நேரம் கைவிடாமல் கிளறிட்டே இருந்திங்கன்னா அடி பிடிக்காது. இப்போ நம்ம வேக வச்ச கொண்டக்கடலையே உள்ளே சேர்த்துக்கலாம். அது வேக வச்ச தண்ணியும் நம்ம உள்ளே சேர்த்திக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தா உங்களுக்கு தண்ணியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நல்லா கொதிக்கிறப்போ ஓரளவுக்கு கெட்டியாயிரும். இதில் சுடுதண்ணி ஒரு ரெண்டு டம்ளர் நான் ஊற்றிக்கிறேன். ஏன்னா அது கொதித்து வரும்போது இன்னும் தண்ணி கம்மியாயிரும். அதனால் ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டோம்னா நல்லா கொதிச்சு வரும். கொதிச்சு வரும்போது நம்மளுக்கு கெட்டியான பதத்துக்கு வந்துடும். இப்போ கேப் இல்லாமல் நான் மூடி வைக்கிறேன். கேப்பெல்லாம் மூடி வச்சிங்கன்னா நல்லா கொதிச்சு வரும். இப்படி எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம தேங்காயும் சோம்பும் அரைச்சி வச்சுருந்தோம்ல, அதை இதுக்குள்ளே ஊற்றிக்கலாம். தேங்காய் ஊற்றி ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு இல்லை, ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேம்லேயே வைங்க. இப்போ நம்ம கரண்டி உள்ளே வச்சு மூடிடலாம். ஏன்னா தேங்காய் ஊற்றுனதுக்கும் பொங்கி வர்ற மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், சூப்பராக கொதிச்சிருச்சு. சூப்பரான சுண்டக்கால் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஃபைவ் மினிட்ஸ் தேங்காய் ஊற்றி இருந்தால் போதும். இந்த குழம்பை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.